துலாம் ராசியில் விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய திடீர் பணவரவு, ஷேர் மார்க்கெட்ல பெரிய லெவல்ல பணம் வர்றது, லாட்ரி சீட்ல பணம் கிடைக்கிறது, ரொம்ப நாளா வர வேண்டிய சொத்து, கேஸ்ல இருந்த சொத்து இனிமே வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பணம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பை பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்துல 3 கிரகங்களுடைய தொடர்பு வலுவாக குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கணும். அதாவது சுக்கிரன், சனி மற்றும் சூரியன். இந்த 3 கிரகங்களுடைய தொடர்பு கும்பம், சிம்மம், மீனம் இந்த இடங்கள்ல இருக்கும் பொழுது உங்களுக்கு திடீர் தனவரவுக்கான பிராப்தம் அப்படிங்கிறது இந்த தை மாதத்துல ஆக்டிவேட் ஆகும். அதுக்கான சான்சஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்னா, கும்பத்துல இருக்கும்போது 75%, சிம்மத்துல இருக்கும்போது 50%, மீனத்துல இருக்கும்போது 25%. அதுவே உங்களுடைய சுயஜாதக அமைப்புல இந்த கிரகங்கள் தொடர்பான தசாபுத்தி நடப்புல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். இந்த திடீர் தனவரவு பிராப்தம் இருந்தும் கிடைக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பெண் சாபம், கன்னி பெண் சாபம், குலதெய்வ சாபம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது மாதிரி என்ன மாதிரியான தோஷங்கள் அதையெல்லாம் தடை பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறத கண்டறிந்து அதற்குண்டான கோவில் வழிபாடு செய்யும் பொழுது, அதற்குண்டான பரிகாரம் செய்யும் பொழுது இந்த திடீர் தனவரவு பிராப்தத்தில் இருக்கக்கூடிய தடை விலகி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.